ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம ஒரு ரொம்ப ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஹேர் டை ஆயில் தான் ரெடி பண்ணியிருக்கோம். செம்பருத்தி பூக்களை வச்சு எப்படி இந்த ஹேர் டை ஆயில் வந்து ரெடி பண்ணுறது அப்படின்றத நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்க போகிறோம். அது கூட ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான பொருளை ஆட் பண்ணி நம்ம ஹேரில் அப்ளை பண்ணியிருக்கோம். என்னுடைய ஹேர் வந்து எந்த அளவுக்கு பிளாக்காக சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்கள். அது மட்டும் இல்லை, என் கையிலேயே அந்த அளவுக்கு செம்மையாக பிடிச்சிருக்குங்க. இப்போ இந்த ஹேர் டை ஆயிலை எப்படி நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்றத நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
அப்ளை பண்ண அப்ளை பண்ண நல்லா உங்கள் கையை இந்த அளவுக்கு சேஞ்ச் ஆகுது. விரல்கள் பாருங்கள், இந்த அளவுக்கு ஒட்டி பாருங்கள். நம்ப மாட்டீங்க, ஆனால் உண்மையாக எப்படி சேஞ்ச் ஆகுது பாருங்கள். எந்த அளவுக்கு ஒட்டி ஒட்டி இருக்கு பாருங்க. செம்பருத்தி பூ ஹேர் டை ஆயில் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷான பூவாக எடுத்துக்கோங்க. நான் ஒரு பத்து பதினஞ்சு பூ எடுத்திருக்கேன். இந்த மாதிரி பூக்கள் வந்து அதிகமாக கிடைக்கும் போது இந்த ஆயிலை வந்து நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. இதில் அடிப்பகுதியில் உள்ள காம்புகளை மட்டும் எடுத்துக்கலாம், வேறு எதுவுமே எடுக்க வேண்டாம். ஏன்னா இது அரைப்படாது, அதனால தான் இதை நம்ம எடுத்துறோம். எல்லாத்தையும் நல்லா எடுத்துருவோம். எடுத்துகிட்டு இதை வாஷ் பண்ணிட்டு தான் நீங்கள் வந்து ஆயிலுக்கு வந்து பயன்படுத்தணும். நம்ம முடியை நல்ல ஒரு பிளாக் கலருக்கு மாற்றி கொடுக்கும். நல்லா இதை அரைச்சி எடுக்கும்பொழுது நமக்கு நல்ல ஒரு பர்பிள் கலர் கிடைக்கும் பாருங்கள். இப்போ நம்ம எல்லாத்தையுமே எடுத்தாச்சு, காம்புகள் எல்லாமே. இப்போ இந்த பூக்களெல்லாம் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, எல்லா பூவையும் நம்ம தண்ணியில் போட்டு நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா வாஷ் பண்ணியாச்சு. இது எல்லாத்தையும் நல்லா தண்ணி இல்லாமல் பிழிஞ்சிட்டு நம்ம எடுத்துக்கலாம். நல்லா பிழிஞ்சிடணும். இந்த மாதிரி கொஞ்சம் கூட தண்ணி இருக்கக்கூடாது நமக்கு. ஒரு பத்து பதினஞ்சு பூ நீங்கள் சேர்த்திங்கன்னா தான் ஒரு ஐம்பது மில்லி ஆயிலுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம எடுத்தாச்சு பூக்களை. இப்போ இது கூட வந்து இன்னொரு முக்கியமான ஒரு பொருளை ஆட் பண்ண போகிறோம். அது என்ன அப்படின்னா கருஞ்சீரகம் தாங்க. ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு நான் கருஞ்சீரகத்தை எடுத்துக்கிறேன். நம்ம முடியை நல்லா கருமையாக மாற்றி தரதுக்கு நல்லாவே ஹெல்ப் பண்ணும். செம்பருத்தி பூக்களோட இந்த கருஞ்சீரகத்தையும் சேர்க்கும் பொழுது சூப்பராக நமக்கு ரிசல்ட் கொடுக்கும். இப்போ நம்ம சேர்த்தாச்சு. இதை வந்து தண்ணி இல்லாமல் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். ஆல்ரெடி இந்த செம்பருத்தி பூலேயே ஒரு வழுவழுப்பு தன்மை இருக்கும், அதோட சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி சேர்த்துற வேண்டாம். இப்போ நான் அரைச்சிட்டு வந்துடுறேன். இப்போ அரைச்சி எடுத்தாச்சு பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இந்த மாதிரி தான் நமக்கு வரும் அரைச்சி எடுக்கும் பொழுது. அதாவது மையாட்டம் அரைக்கக்கூடாது, ஒன்று ரெண்டு அந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. குறை குறைன்னு தான் இருக்குது. ஒன்று ரெண்டாக இப்படி அரை அரைச்சி எடுத்தாச்சு. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம அரைச்சதை அப்படியே எடுத்து வச்சிடலாம். இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இதில் வந்து ஒரு பேன் ஒன்று வச்சுக்கலாம். நீங்கள் வந்து இரும்பு கடாய் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி சில்வரில் ஏதாவது ஒரு பேனு, அதாவது கொஞ்சம் அடிகனமான பாத்திரமாக வச்சுக்கோங்க. இப்போ நம்ம அடுப்பில் வச்சாச்சு. இப்போ இதில் வந்து நம்ம என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம முடியை நல்ல ஒரு பிளாக்காக சேஞ்ச் தரக்கூடிய ஒரு பொடியை தான் ஆட் பண்ண போகிறோம். அது என்ன அப்படின்னா நெல்லிக்காய் பொடி தாங்க. இந்த நெல்லிக்காய் பொடியை ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் உள்ள ஆட் பண்ணிக்கிறேன். ஏன்னா ஆயில் வந்து நிறைய நம்ம ரெடி பண்ண போகிறதுல கொஞ்சமாக தான் ஆயிலில் ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். அதனால் அந்த நெல்லிக்காய் நெல்லிக்காய் பொடியை வந்து நல்லா கொஞ்சம் வறுத்து எடுத்துக்கலாம்.
அப்படியே நம்ம டேரெக்டாக யூஸ் பண்ணுறதோட இந்த மாதிரி லைட்டாக வறுத்துட்டோம்னா இன்னும் கொஞ்சம் நல்லா எஃபெக்டிவாக இருக்கும். லோ ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்தெடுத்துக்கோங்க. ஹையில் வச்சிட்டிங்கன்னா உடனே டக்குன்னு வந்து கட்டி ஆகிடும். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க. பாருங்க, இப்பயே பிடிக்குது பாருங்கள். இந்த ஹீட்லேயே இப்படி வறுத்து எடுத்துக்கணும். கொஞ்சம் லைட்டாக கலர் சேஞ்ச் ஆனால் போதும், ரொம்ப கருகருன்னு வறுக்கணுன்ற அவசியம் இல்லை. இப்போ நம்ம அப்படியே ஸ்டவ்வை வந்து சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். பண்ணிவிட்டு அதே ஹீட்லேயே இருக்கட்டும். இது அடுப்பை ஒன்றும் எடுக்க வேணாம், அப்படியே இருக்கட்டும். அடுத்து நம்ம என்ன பண்ணுறதுன்றதை பார்க்கலாம். ரொம்ப கருகருன்னு மாறலை, லைட்டாக தான் சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்க. இந்த மாதிரி நீங்கள் வறுத்து எடுத்துக்கணும். ரொம்ப பிளாக்காக வந்து வறுக்க வேண்டாம், வறுக்கவும் கூடாது. நமக்கு நல்ல ரிசல்ட் வேணும் அப்படின்னா இந்த மாதிரி தான் நீங்கள் வறுத்து எடுத்துக்கணும். அப்படியே லைட்டாக வந்து ஆறிடுச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு ஐம்பது மில்லி அளவுக்கு கோகோனட் ஆயில் எடுத்திருக்கோம். இப்போ நம்ம இதை வந்து இதில் அப்படியே ஆட் பண்ணிடலாம். இப்போ நம்ம ஸ்டவ்வையும் ஆன் பண்ணி விட்டுடலாம். ஆன் பண்ணி விட்டுட்டு லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. வச்சுட்டு இதை வந்து நல்லா கலந்து விட்டுடலாம். பாருங்கள், கலந்த உடனே என்ன மாதிரி கலரில் மாறிடுச்சு பாருங்கள். நெல்லிக்காய் பொடியோடு சேரும் பொழுது நல்ல ஒரு பிளாக் கலருக்கு மாறிடுச்சு. இத்தனைக்கு நம்ம நெல்லிக்காய் பொடியை வந்து நல்லா கருப்பாலாம் வறுக்க கிடையாது, லைட்டாக தான் நம்ம வறுத்தோம். இப்போ லைட்டாக கொஞ்சம் சூடாகட்டும். கொஞ்சம் ஃப்ளேமை நான் தூக்கியே விட்டுட்டேன், கொஞ்சம் சூடாகட்டும் அப்படின்றனால. லைட்டாக பாருங்கள் ஹீட் ஆகுது, நுர வருது பாருங்கள். இப்போ குறைச்சி வச்சுட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, செம்பருத்தி பூவும் கருஞ்சீரகமும், அதை இதை அப்படியே ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டணும். எல்லாமே நல்ல செம்பருத்தி பூக்களை வந்து அரைச்ச விழுதை வந்து உள்ளே போட்டோம் பாருங்கள். போட்டதுக்கப்புறம் எப்படி கலர் சேஞ்ச் ஆகி வருதுன்னு பாருங்கள். கொஞ்சம் லோ ஃப்ளேம்லேயே நம்ம வச்சுக்கலாம். நல்லா கை எடுக்காமல் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கணும். ஏன்னா நம்ம வந்து அயன் கடாய்னா அடி பிடிக்காது உங்களுக்கு சீக்கிரம். இப்படி சில்வர் பாத்திரம் நம்ம வச்சிருக்கிறதுனால அடி பிடிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால் நல்லா இந்த மாதிரி கிளறி விட்டுட்டே இருக்கணும். கொஞ்சம் இந்த மாதிரி நுர வரதெல்லாம் அடங்கினதுக்கப்புறம் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். எப்படி இருக்கு பாருங்க ஆயில் கலர் எப்படி மாதிரி வந்திருக்கு பாருங்க. நல்ல கலர் வந்து பிளாக்காக இருக்கு பாருங்க. பாருங்க எப்படி இருக்குன்ட்டு.
நல்லா கலந்து விட்டுருங்க. எப்படி இருக்கு பாருங்க, நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு நமக்கு. செம்பருத்தி பூ ஆயில் வந்து சூப்பராக நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இருக்க இருக்க அந்த கலர் வந்து நல்லா ஒரு டார்க்காக பிளாக்காக மாறிடும் உங்களுக்கு. இப்போயே பாருங்கள் எப்படி சேஞ்ச் ஆயிடுச்சு அப்படின்ட்டு. இப்போ ஓரளவுக்கு நுர அடங்கிடுச்சு. நம்ம ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். சிம்லேயே வச்சு தான் நீங்கள் ரெடி பண்ணணும். இதை அப்படியே கொஞ்சம் நேரம் ஆற விட்டுடலாம். இப்போ நமக்கு நல்லா ஆறிடுச்சு பாருங்கள். கலர் பாருங்கள் எந்த அளவுக்கு வந்திருக்கு அப்படின்ட்டு. இப்போ நம்ம அதை வடிகட்டிட்டு எடுத்துக்கலாம். முதல்ல நம்ம ஆயில் எடுத்த பவுலையும் நான் எடுத்துக்கிறேன். அதுலேயும் நம்ம இதை வடிகட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி சல்லடை ஒன்று வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து நல்லா கிளாத் போட்டு கூட வடிகட்டி எடுத்துக்கோங்க. நீங்கள் கிளாத் போட்டு வடிச்சு எடுக்கும்பொழுது உங்களுக்கு வேஸ்ட் ஆகாது. எல்லாமே நல்லா கம்ப்ளீட்டாக இறங்கிரும். நல்லா பியூராக கிடைக்கும் உங்களுக்கு ஆயில். இல்லைன்னா சல்லடை வந்து நல்லா நெருக்கமாக உள்ளதாக பார்த்து வாங்கிக்கோங்க. நம்ம எந்த அளவுக்கு ஆயில் எடுத்தோமோ அதே அளவுக்கு நமக்கு ஆயில் கிடச்சிரும், வேஸ்டெல்லாம் ஆகாது. இந்த சக்கைகள் உங்களுக்கு வேணும்னா நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. உங்கள் ஹேரில் நல்லா அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஏதாவது பேக் போட்டிங்கன்னா அதோட சேர்த்து அரைச்சி உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிக்கோங்க. பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. செம்பருத்தி பூ ஆயில் வந்து செம்ம சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இது வந்து ஆயில்னு சொல்கிறத விட நம்ம ஹேர் டைன்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு நம்ம முடியை வந்து நல்லா வந்து கலரை மாற்றி கொடுக்கும். வெள்ளை முடிகளை நல்லா டோட்டலாக பிளாக்காக சேஞ்ச் ஆக்கி கொடுக்கும். பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இதில் கருஞ்சீரகம், செம்பருத்தி பூ, நெல்லிக்காய் பொடி, இந்த மூணு தான் நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். வேறு எதுவுமே ஆட் பண்ணலை. நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் ஹேர் க்ரோத் நல்லா இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்கும். நல்லா கரு கருன்னு வளர வைக்கும். உங்கள் வெள்ளை முடியை வந்து சீக்கிரம் வந்து பிளாக்காக மாற்றிடும். அந்தளவுக்கு நல்ல ரிசல்ட் கொடுக்கக்கூடிய ஆயில் தான் இது. இந்த ஆயிலை வந்து நீங்கள் ஒரு ரெண்டு மாதம் வச்சுருந்தா கூட கெட்டு போகாதுங்க. அப்படியே ஃப்ரெஷ்ஷாக அப்படியே இருக்கும். ஏன்னா நம்ம காய்ச்சறதை பொறுத்து நம்ம எந்த அளவுக்கு நம்ம இந்த ஆயிலை ரெடி பண்ணுறோமோ அந்த அளவுக்கு இது வந்து கெட்டு போகாமல் இருக்கும். அந்த மாதிரி கரெக்டாக நீங்கள் வந்து ஆயிலை வந்து ப்ரிப்பேர் பண்ணணும். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு.
இந்த அந்த சக்கையோட கூட இந்த சக்கையோட கூட நீங்கள் இந்த ஆயிலை வச்சுக்கலாம். ஒரு ரெண்டு மூணு நாள் வச்சுட்டு அப்புறமேட்டு கூட நீங்கள் வடிகட்டி எடுத்துக்கலாம். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு சூப்பராக இருக்குது. ஆயில் வந்து ரெடி பண்ணிட்டோம். ஆனால் இது கூட ஒரு முக்கியமான பொருளை ஆட் பண்ணி தான் நம்ம ஹேர்லேயே அப்ளை பண்ண போகிறோம். இப்படியே நம்ம அப்ளை பண்ண போகிறதில்ல. நான் சொல்கிற மெத்தடில் நீங்கள் உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிங்கன்னா சூப்பராக உங்கள் முடியை வந்து பிளாக்காக மாற்றிடும். இப்போ பாருங்க நான் எப்படி அப்ளை பண்ண போகிறேன் அப்படின்ட்டு. ஆயில் நம்ம ரெடி பண்ணி வச்சிட்டோம். அடுத்து நம்ம இன்னொரு சின்ன பவுல் ஒன்று எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஆயில் அப்ளை பண்ணுறதுக்கு ஒரு முக்கியமான ஒரு பொருள் ஒன்று எடுத்துருக்கோம். இது கூட தான் மிக்ஸ் பண்ண போகிறோம். இது என்ன அப்படின்னா காஃபி பவுடர் தாங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் இன்ஸ்டன்ட் காஃபி பவுடர் எடுத்திருக்கேன். இப்போ அது கூட வந்து நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா, எடுத்து வச்சிருக்கோம் ஆயில், ரெடி பண்ணி வச்சிருக்கோம் ஆயிலை வந்து நமக்கு எவ்வளோ நம்ம முடிக்க தேவையோ அந்த அளவுக்கு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ என்னுடைய ஹேருக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நான் எடுத்துக்கிட்டேன். எடுத்து நல்லா அந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. நல்லா கலக்கணும். அப்போ தான் மிக்ஸ் ஆகும் உங்களுக்கு காஃபி பவுடர் இதில். இப்போ தான் பாருங்கள் நல்லா மிக்ஸ் ஆகுது. இந்த மாதிரி நல்லா கலக்கும் பொழுது தான் மிக்ஸ் ஆகும். எப்படி இருக்கு பாருங்கள் கன்சிஸ்டன்சி. இந்த மாதிரி உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணி பாருங்கள். உங்கள் டோட்டல் வெள்ளை முடியும் கருமையாக மாறிடும். நல்லா கரு கரு கருன்னு மாறிடும். ஒரே டைம் தான் நீங்கள் அப்ளை பண்ண உடனே நல்லா மா ரிசல்ட் கொடுக்கும் உங்களுக்கு மாறி. பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. இப்போ இந்த ஹேர் டை ஆயிலை என்னுடைய ஹேரில் நான் அப்ளை பண்ணி காட்ட போகிறேன். வாங்க அப்ளை பண்ணுறது எப்படின்னு பார்க்கலாம். முடியல சிக்கலாமல் நல்லா முடியை வந்து சீவி விட்டுக்கோங்க. நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க ஹேர் டையை தான் ஹேரில் அப்ளை பண்ண போகிறோம். பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து உங்கள் ஹேர் ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கணும். நல்லா வேர்க்கால்களில் படுற மாதிரி நீங்கள் அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. ஏன்னா இந்த இடத்துல தான் நமக்கு ஒயிட் முடியே ஸ்டார்ட் ஆகும், வெள்ளை முடியே. அதனால் இந்த இடத்துல நல்லா நான் அப்ளை பண்ணி விட்டுக்கிறேன். உச்சந்தலையிலையும் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து அப்ளை பண்ணிக்கோங்க. எங்கெங்கெல்லாம் வெள்ளை முடி இருக்கோ அந்த இடத்துல மெயினாக நல்லா அப்ளை பண்ணி விட்டுருங்க. நீங்கள் இன்ஸ்டன்ட் காஃபி பவுடர் ஆட் பண்ணால் தான் உங்களுக்கு வந்து அப்ளை பண்ணால் நல்லாயிருக்கும். ஒரு சிலருக்கு வந்து ஹேர் வந்து ட்ரை ஆயிரும். அந்த ட்ரை ஆகிறதுனால ஹேர் ஃபால் அதிகமாக இருக்கும். நீங்கள் இந்த ஆயிலை வந்து அப்ளை பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஹேர் ட்ரை ஆகாது. நல்லா சாஃப்டாக சில்கியாக இருக்கும். ஸ்கால்ஃப் நல்லா மாய்ஸ்சராகவே இருக்கும். எப்படி பாருங்கள் அப்ளை பண்ண நல்லா பிளாக்காக தெரியுது பாருங்கள்.
நல்லா முடியோட வேர்க்கால்களில் படுற மாதிரி நீங்கள் அப்ளை பண்ணிட்டுக்கோங்க. முன்பகுதியிலையும் ஃபுல்லாக இந்த மாதிரி அப்ளை பண்ணிட்டுக்கோங்க. எப்படி என் கையில் பிடிச்சிருக்கு பாருங்க, எந்த அளவுக்கு பிடிக்குது பாருங்க. பாருங்க, நம்ப மாட்டீங்க, ஆனால் என் கையில் எப்படி பிடிக்குது பாருங்க. இந்த ஆயில் டை மாதிரி உங்களுக்கு ஒட்டுங்க. அப்ளை பண்ண அப்ளை பண்ண நல்லா உங்கள் கையை இந்த அளவுக்கு சேஞ்ச் ஆகுது. விரல்கள் பாருங்கள், இந்த அளவுக்கு ஒட்டிருக்கு பாருங்க. நல்லா இந்த மாதிரி மசாஜ் கொடுத்துக்கணும். நீங்கள் அப்ளை பண்ணுறது முக்கியம் இல்லை, மசாஜ் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு பிளாக் கலர் ஆகுது பாருங்கள். நம்ப மாட்டீங்க, ஆனால் உண்மையாங்க இந்த ஆயில் அப்ளை பண்ண அப்ளை பண்ண என் கையிலோ கையோட விரல்கள் பாருங்கள் எந்த அளவுக்கு கலர் சேஞ்ச் ஆகி வந்துருக்கு பாருங்க. ஏன்னா இந்த செம்பருத்தி பூக்களில் அந்த அளவுக்கு ஒரு கலர் கொடுக்கும். நல்லா பர்பிள் கலர் வரும். அது கூட வந்துங்க பாருங்க, நம்ப மாட்டீங்க எப்படி சேஞ்ச் ஆகுது பாருங்க. எந்த அளவுக்கு ஒட்டி ஒட்டிருக்கு பாருங்க, எந்த அளவுக்கு பிடிக்குது பாருங்க. நல்லா கலர் பிடிக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. ரொம்ப ரொம்ப சூப்பரான ஹேர் டை இது. நல்லா பிடிக்குது. ஃபுல்லாக நல்லா அப்ளை பண்ணிட்டோம். ஒரு டூ ஹவர்ஸ் த்ரீ ஹவர்ஸ் அப்படியே நான் விட்டுறேன். அதுக்கப்புறமேட்டு ஹேர் வாஷ் பண்ண போகிறேன். எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆயிருக்கு கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் ஒரு புதிய வீடியோ நம்ம பார்க்கலாம். Thank you friends, bye.